இந்த மாதிரி ஆடி மாதம் செட்டிநாடு ஸ்பெஷல் கும்மாயம் செஞ்சு அம்மனுக்கு வழிபடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஆடி மாதம் வந்தாலே அம்மனுக்கு வந்து விசேஷமாக எல்லாமே கொண்டாடுவாங்கங்க. அதுவும் அம்மனுக்கு பிடிச்ச செட்டிநாடு ஸ்பெஷல் கும்மாயம் தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து உளுந்து எடுத்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஆடி மாதம் வந்தாலே அம்மன் கோயிலில் எல்லா கோயில்லுமே நல்லா விசேஷமாக இருக்குங்க. வீட்டில் வந்து இந்த மாதிரி அம்மனுக்கு பிடிச்சதை செஞ்சு வழிபாடு செய்யும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குங்க. அம்மனோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். உளுந்து பாருங்கள், நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். உளுந்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்புலேயே வந்து கால் கப்பில் வந்து பாசிப்பயிறு எடுத்துருக்கேங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வறுத்தாச்சுங்க. அதையும் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். உளுந்து பருப்பு எல்லாம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்புலேயே கால் கப்பில் வந்து பச்சரிசி எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கிறேன். அரிசியும் பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதையும் வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அரிசி, உளுந்து, பருப்பு எல்லாமே நல்லா ஆறுன பின்னாடி மிக்சி ஜாரில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. அது கூடவே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஆறுன பின்னாடி பவுட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து நாட்டு சக்கரை எடுத்துருக்குறேங்க. அதே கப்லேயே ரெண்டு கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறி வரட்டுங்க அது. பாருங்கள், மாவு வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து ஒரு ஜல்லடையை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. மாவு பாருங்கள், நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. அந்த ஜலிச்ச மாவுலேருந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து இந்த சர்க்கரை பாகில் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. திரும்ப ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னொரு ஸ்பூனால் வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. சிம்மிலேயே வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த பாருங்கள், கடாயில் வந்து ஒட்ட மாட்டுது பாருங்கள். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் மட்டும் தாங்க சேர்த்தேன். பாருங்கள், சூப்பரான கும்மாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ஆடி மாதம் செட்டிநாடு ஸ்பெஷல் கும்மாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு அம்மனுக்கு வந்து வழிபடுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.